ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு blouse தைக்கிறதுக்கு தேவையான எல்லா டிப்ஸும் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஆல்ரெடி ஒரு blouse வந்து கட் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த ப்ளவுஸை வந்து எடுத்து எல்லா இதையுமே ஒன்றுக்கு மேலே வச்சு வச்சு அடுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டோட லைனிங்கோட ஃப்ரண்ட் பார்ட்டு மெயின் ஃபேப்ரிக்கை வச்சுக்கோங்க. பேக் பார்ட் லைனிங்கோட பேக் பார்ட்டு மெயின் பீஸை வச்சுக்கோங்க. அப்படி மெயின் பீஸ் எல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்குன்னா இது வந்து நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டான கிளாத்து. சாஃப்டான கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஒழுங்காக செட் ஆகாது. அதுக்காக நம்ம வந்து லைனிங் பண்ணி எடுத்துக்கிறோம், அதாவது அயனிங் பண்ணி எடுத்துக்கிறோம். அயனிங் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு கிளாத்துமே கொஞ்சம் ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த இடையில வந்து கேப் வந்து விழாது. அப்போ துணி ரெண்டுமே ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி கிளாத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் தெரியும் ரெண்டுமே ஒன்றா ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த அயன் பண்ணுறோம். இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அயன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெக் பீஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம், அப்படி தானே? நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து லேஸ் ஒர்க் வந்து கொடுக்குறேன். ஒரு லைன் லேஸ் ஒர்க் வந்து கொடுக்குறேன். அதுக்காக நெக் வந்து நம்ம எப்போவும் ஒரு ஆஃப் இன்ச் நம்ம விட்டுருப்போம்ல, கரெக்டாக அந்த ஆஃப் இன்ச் விட்டோம்னா அந்த ஆஃப் இன்ச்சை கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அளவு வந்து மாறாமல் இருக்கும். கரெக்டாக அதே அளவு வந்து நம்ம கட் பண்ண அதே அளவு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அதே அளவில் ஸ்டிச் பண்ணி அடித்து திருப்பி எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் வந்து லேஸ் ஒர்க் கொடுக்கல அப்படின்னா கிராஸ் பீஸ் வச்சு நெக்கு ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நெக்கு வந்து அடித்து திருப்பி போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸுன்னா கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து எல்லாமே லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கையும் அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு நீட்டான லுக்கு வந்து நீட்டாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம அந்த அயன் பண்ணி எடுத்திருக்கோம். அயன் பண்ணி எடுக்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் கிளாத் வந்து லூஸ் இல்லாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து டாட் வந்து வைக்கலாம். டாட் வந்து நீங்கள் எல்லோரும் எப்படி வைப்பீங்களோ அப்படி வச்சுக்கோங்க. நான் வந்து 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அப்புறம் டாட் பிடிக்கிறதுக்கு 1 இன்ச்சு, அப்புறம் அதிலிருந்து 2.5 இன்ச்சு ஹைட்டு, அப்புறம் ஆம் ஹோல் டாட் வந்து ஒரு 2 இன்ச் வச்சுருக்கேன். ஆம் ஹோல் டாட் 2 இன்ச்சு. அப்புறம் கொக்கி பெட்டி டாட் வந்து ஒரு 1.75 இன்ச் வச்சுருக்கேன். இப்போ இதில் மெயின் என்னென்னா நம்மளோட சென்டர் டாட் வந்து கரெக்டாக நம்ம ஷோல்டரோட சென்டருக்கு நேராக இருக்கணும்.
நீங்கள் எந்த அளவு வச்சு குறிச்சிருந்தாலும் நம்மளோட சென்டர் டாட்டு ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டோடுக்கு நேராக இருக்கணும். அதுதான் கரெக்டு. அதே மாதிரி ஷேப் வந்து கரெக்டாக பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து டாட் கரெக்டாக குறிச்சிருக்கீங்கன்ட்டு அர்த்தம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ இதை ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டிருக்கோம்ல, அப்படி ஸ்டிச் பண்ணாமல் ஒரு குட்டியாக உள்ள வளைச்சி ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது எப்படின்னா எட்ஜிலேருந்து எட்ஜும் ஸ்டார்டிங்கும் அதே இடத்துல ஆரம்பிக்கணும். ஆனால் சென்ட்ரு வந்து லைட்டாக வளைச்சி வந்து உள்ளே ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், சென்ட்ரு எல்லாமே ஆரம்பிக்கிறது, அதாவது ஸ்டார்டிங்கும் எண்டும் ஆரம்பிக்கிறது அதே இடத்துல ஆரம்பிக்கணும். ஆனால் சென்ட்ரு மட்டும் லைட்டாக உள்ளே வளைச்சி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்னஸ் இல்லாமல் அப்படி ஒரு ஷேப் வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்க்குறப்போ வந்து தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும், கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் நிறைய ப்ளவுஸில் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவேன். அந்த கப் ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்தது பார்க்கலாம். நம்ம வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணுவோம். அப்போ நம்ம அந்த டாட் வந்து நம்மளுக்கு இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணாலும் அந்த டாட் வந்து நம்மளுக்கு விசிபிளாக இருக்கும். அதுக்காக அந்த டாட் பிடிச்ச இடத்த நம்ம உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கணும். உள்ளே வந்து அந்த டாட்டு, அந்த சென்டர் டாட் இருக்குல்ல, அதை உள்ளே இன்சர்ட் பண்ணி அந்த எட்ஜில் ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்படி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணும்போது உள்ளே மடித்து வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே பட்டியை சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். பட்டி வந்து நம்ம லைனிங்கை மேல் பக்கம் வச்சு, லைனிங்கை உள் பக்கமாக வச்சு மெயின் ஃபேப்ரிக்கை மேல் பக்கமாக வைப்போம்ல, அப்படி ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு இன்விசிபிளாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அந்த உள்ளே இருக்கிற போர்ஷனை வந்து மடித்து உள்ளே வைக்கணும்னு அவசியம் இல்லை. அது இல்லாமல் நம்ம அந்த மாதிரி பண்ணதுனால நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறமும் அது வந்து அதுவுமே இன்விசிபிளாக இருக்கும். இப்போ நம்ம என்ன அளவுன்னு வந்து 1/4 இன்ச் விட்டிங்கன்னா 1/4 இன்ச் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அரை இன்ச் விட்டிங்கன்னா அரை இன்ச் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் நீங்கள் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அளவு வந்து மிஸ் ஆகும். அதுக்காக நீங்கள் 1/4 இன்ச் கட் பண்ணும்போது 1/4 இன்ச் அரை இன்ச் எது வைக்கிங்களோ அதை வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே அமுக்கு தையல் வந்து நம்ம போட்டு எடுப்போம்ல, அந்த மாதிரி அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு லுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சுற்றி லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் மேலே வச்சு அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். அட்டாச் பண்ணி எடுத்து ஃபுல்லுமே அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் வந்து நம்ம சொல்லியிருப்போம். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து நம்ம ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் வந்து 13.5 இன்ச்சு. அதை வந்து நம்ம மேலே ஷோல்டர்லேருந்து 13.5 இன்ச்சு குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணாததுனால எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச் நம்ம குறித்து 14 இன்ச்சு நம்ம குறிச்சிருக்கோம். 14 இன்ச் குறித்து நம்ம மடித்து டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட ஒர்க் வந்து நம்மளுக்கு முடிஞ்சுது. நீங்கள் இதில் கொக்கி பீஸும் வி பீஸும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து கரெக்டாக நம்ம அந்த பட்டி வந்து கரெக்டாக அந்த 1/4 இன்ச் அரை இன்ச் விட்டதை மட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நேராக வரும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஷேப் வந்து நேராக வராது, வளைஞ்சிரும். அதே மாதிரி டாட்டு, அந்த டாட்டுக்கும் சேர்த்து நீங்கள் கட் பண்ணும்போது அளவு வச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நேராக வரும். பாருங்கள், எனக்கு நேராக இருக்குது. இப்போ நம்ம வந்து பேக் பீஸ்லையும் ஹைட்டு நம்ம பின்னாடி பேக் மடித்து தைப்போம்ல, அதை மடித்து தைச்சிக்கலாம். அதே மாதிரி 14 இன்ச் வச்சுருக்கேன். உங்களுக்கு கிளாத் அதிகமாக இருந்தால் தான் மடித்து தைக்கிறதுக்கு விட முடியும். உங்களுக்கு அதிகமாக இல்லை அப்படின்னா 1/2 இன்ச் மட்டும் விட்டு நம்ம நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கணும். அதிகமாக இருந்தால் நம்ம 1 இன்ச் 2 இன்ச் விட்டு மடித்து தைச்சிக்கலாம். ஆனால் கம்மியாக இருந்ததுன்னா 1/2 இன்ச் மட்டும் விட்டு நெக்கை எப்படி மடித்து அடித்து திருப்புவோமோ அதே மாதிரி கீழேயும் அடித்து அடித்து திருப்பிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 14 இன்ச்சு குறித்து கீழே டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவும் நம்ம பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி நேராக மடித்து ஸ்டிச் பண்ணி கரெக்டாக அந்த அளவு வந்து மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு blouse வந்து நீட் அண்ட் ஃபினிஷிங்கான லுக் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து பேக் டாட் பிடிக்கலாம். பேக் டாட் பிடிக்கிறதுக்கு ஷோல்டரோட சென்டரை பிடிச்சிக்கோங்க. இந்த சென்டரை பிடிச்சிங்கன்னா கீழே டேரெக்டாக ஒரு லைன் ஃபார்ம் ஆகும். அதை பிடிச்சி நீங்கள் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ஒரு 1/2 இன்ச் அளவு வச்சு லென்த்து வந்து ஒரு 4 இன்ச் வரைக்கும் வச்சு நீங்கள் டாட் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. 4ஆக 4 ஃபோல்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. 4ஆக ஃபோல்ட் பண்ணி சென்டரை மார்க் பண்ணிங்கன்னா உள்ளேயும் வெளியேயும் சென்டரை மார்க் பண்ணி அதில் நீங்கள் டாட் பிடிச்சிருக்கலாம். இது ஒரு மெத்தட். நீங்கள் எந்த ரெண்டு மெத்தடில் எதுனாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஷோல்டரை டேரெக்டாக பிடிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது 4 ஃபோல்ட் பண்ணி சென்டரை மார்க் பண்ணி டாட் வந்து குறிக்கணும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் அதே தான். நீங்கள் 1/2 இன்ச் விட்டிங்கன்னா அந்த 1/2 இன்ச்சை குறிச்சிருங்க. ஆரம்பத்தில் 1/2 இன்ச்சை அளந்து குறிங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். போக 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 உங்களுக்கு 1/2 இன்ச்சுங்கிறது இதுதான் அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் செட் ஆகிரும். அதுக்கப்புறம் வர வர நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் அனுபவம் தானே, வர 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 1/2 இன்ச் 1 இன்ச்சுங்கிற அளவு வந்து நம்மளுக்கு தெரியும். ஆனால் பிகினராக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து வராது. அதனால் நீங்கள் டேப் வச்சு அளந்து குறிங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ரெண்டு ஷோல்டரையுமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். எதாக இருந்தாலுமே டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து கரெக்டாக நம்ம அந்த கட்டிங்லாம் போட்டு வச்சுருப்போம்ல, அந்த ஃப்ரண்ட்டு போர்ஷனுக்கு நம்ம அந்த குடஞ்சி வெட்டின பகுதி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி தான் நம்ம கட் பண்ணியிருப்போம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த சென்டரை அப்படியே ஷோல்டரோட சென்டரில் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் கிளாத் வந்து அதிகமாக இருந்தாலும், ஸ்லீவோட கிளாத் வந்து அதிகமாக இருந்தாலும் இது வந்து ஒரு இதாகவே இருக்க, ஒரு ப்ராப்ளமாகவே இருக்காது. நீங்கள் பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுங்கிற அவசியமே இருக்காது. சென்டரில் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த இடத்துல செட் ஆகும். சென்டரும் சென்டரும் கரெக்டாக இருக்கணும். சென்டர் கொஞ்சம் விலகிட்டானாலும் உங்களுக்கு ஷோல்டர் வந்து முன்னாடி இறங்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக நீங்கள் கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணணும். எனக்கு வந்து இப்போ நான் வீடியோ வந்து எனக்கு கட் ஆகிருச்சு. பாருங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா பாருங்கள், பின்னாடி லைட்டாக இறக்கம் இருந்துருதுன்னா நம்ம அந்த சைடு ஜாயின் பண்ணியிருப்போம்ல, ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அந்த இடத்துல கூட ஒரு 1/4 இன்ச் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹைட்டு அதிகமாக இருக்குது, பேக் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு இருக்கும்போது நம்ம இப்போ 3 டாட் பிடிச்சிருப்போம், அப்படி தானே? 3 டாட் பிடிச்சிருப்போம். அந்த 3 டாட்டோட சேர்த்து 4வது டாட்டாக நீங்கள் இன்னொரு டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹைட் வந்து கரெக்டாயிரும், அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கரெக்டாயிரும். அப்படி நீங்கள் ஒன்று மேலே பிடிக்கலாம், இல்லைன்னா இதில் சென்டரில் நம்ம டாட் பிடிக்கிற மாதிரி பிடிக்கலாம். அந்த 2 டைப்பில் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சைடு ஜாயிண்ட்டில் எந்த ஏற்ற இறக்கமும் வராது. உங்களுக்கு இது புரியலைன்னா நான் ஏற்கனவே இதோட ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சைடு ஜாயிண்ட் எல்லாமே பண்ணி ஸ்டிச்சிங்க்காக 2-3 தையலும் போட்டு வச்சுருக்கோம். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து blouse ஃபினிஷ் பண்ணியாச்சு. கடைசியாக நம்ம blouse வந்து நம்ம ஸ்டிச் பண்ணது கரெக்டாக இருக்கான்ட்டு அளந்து பார்த்துக்கோங்க. கொக்கி பை பீஸ்லேருந்து we piece வரைக்கும் அளந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நெக் பீஸும் இந்த நெக்கிலேருந்து அந்த நெக் வரைக்கும் கரெக்டாக இருக்கான்னு நம்ம அளந்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து அளந்து பார்த்ததுக்கப்புறம் நம்மளோட வேலை எல்லாமே முடிஞ்சுது. உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் நிறையவே நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறைய டிசைன் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.